வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலான்பா. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery எதுவும் போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோடய சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்கன்பா. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக புரியும். அப்போ தான் நம்பிக்கை வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டுருக்காங்கன்பா. நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிஆர்கேஎல் மட்டும் இல்லைன்பா, நிறைய கேம்ஸ் இருக்குது. அதே மாதிரி டிஆர்கேஎலுக்கு பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. Single number double digit three digit எல்லாமே ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வித்ட்ரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மூ ஆறு ஏழு மணிக்குள்ளே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃப் அன் ஹவரில் வித்ட்ரா ஆகுது நண்பா. ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே ஆகிடுது. நைட்டில் கொடுத்தீங்கன்னா மார்னிங் ஆயிரும் நண்பா. அப்படி எதுவும் ரீசார்ஜ் பண்ணும்போதோ இல்லை வித்ட்ரா பண்ணும்போதோ ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் அதிலே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் இருக்குது. நீங்கள் அதில் போய் சேட் பண்ணிங்கனாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு அமௌண்ட் ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணும்போது நிறையா ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஆர்கே எல்லாம் நீங்கள் விளையாண்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸு டூ டைம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் லாட்ரி வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நூறு ஐநூறு எட்டாயிரரூவா வரைக்கும் வின்னிங் அமௌண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா. நல்லா தான் இருக்குது. வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கன்பா, கட்டாயம் கிடையாது. இன்னைக்கு பாருங்கள், இப்போ பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மூணு ஒம்பது நாலு. இந்த மூணு ஒம்பது நாலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்க கேசிங்கில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் கரெக்டாக பாஸ் ஆகிருக்குன்பா. ஒரு நம்பர் வந்து கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. நம்ம கொடுத்துருந்தது அதாவது இந்த ஓ சிங்கிள் நம்பரில் ஒரு நம்பராச்சும் கரெக்டாக பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிங்கிள் நம்பரில் ஒரு நம்பர் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு ஒம்பது நாலு மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்மளுக்கு ஏ போர்டில் கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக மூணாம் நம்பர் பாஸ் ஆகிருக்குன்பா. ஒம்பது நாலு நாலு மூணுன்றது வந்து பார்த்திங்கன்னா இங்கே செட் ஆகுது. அஞ்சாம் நம்பர் மட்டும் நம்மளுக்கு வந்து மிஸ் ஆகிருக்கு. ஒம்பதாம் நம்பர் ஒம்பதாம் நம்பர் நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடச்சிருந்தது நண்பா, நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் நம்ம ரெண்டு நம்பராக கொடுத்துருந்தோம்னா கொஞ்சம் வின்னிங் கிடச்சிருக்க வேண்டியது, மிஸ் பண்ணிட்டேன் நான். இதில் பார்த்தீங்கன்னா நாலு மூணு பார்த்தீங்கன்னா ஏசி வந்து கனெக்ட் ஆகுது நண்பா. நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க ச பாக்ஸில் வந்து ஏசி வந்து கனெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு ஒம்பது நாலு இதில் மூணு ஒம்பது மூணு கனெக்ட் ஆகுது. ஒம்பது மூணு கனெக்ட் ஆகுது. இதில் வந்து நாலு மூணு கனெக்ட் ஆகுது.
இந்த மூணு பாக்ஸில் வந்து இது கனெக்ட் ஆகலை, ரெண்டு நம்பர் கனெக்ட் ஆகலை. இது ஒம்பது மூணு பார்த்திங்கன்னா ஏபி, இதுவும் ஏபி. நாலு மூணு பார்த்திங்கன்னா ஏசி, ஏசியில் தான் கனெக்ட் ஆகிருக்குன்பா. நம்ம வந்து ஏபி பிசி வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது நாலு அப்படின்றது இங்கே ஒரு செட்டு கொடுத்துருக்கோம்பா. பிசி பார்த்திங்கன்னா ஒரு செட்டு கொடுத்துருக்கோம், நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம ஸ்ட்ராங்காக நான் நினச்சது பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் உள்ளே வரும்னு தான் எதிர்பார்த்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஃபெயில் ஆயிடுச்சு. ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்தது, அஞ்சாம் நம்பர் உள்ளே வர வேண்டியது தான் மிஸ் ஆயிடுச்சுன்பா. நம்ம நாலாம் நம்பர் வந்து உள்ளே வந்துருச்சு, அஞ்சாம் நம்பர் தான் ஃபெயில் ஆயிடுச்சு. நம்மளுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒம்பது மூணு அப்படின்றது வந்து நம்ம செட்டு கொடுத்துருக்கோம். அது பார்த்திங்கன்னா மூணு ஒம்போதுன்னு கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். அது பார்த்திங்கன்னா மா மாற்றி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒம்பது நாலு கொடுத்துருக்கோம், மூணு ஒம்பது மூணு நாலு மூணு நாலுன்ற செட்டு வந்து நம்ம கொடுக்கணும்பா, மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. அதில் பார்த்திங்கன்னா பிசி ஒரு செட்டு பாஸ் ஆகிருக்கு, ஏ போர்டில் வந்து மூணாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு, ஆல் போர்டு வந்து பாஸ் ஆகிருக்கு. மெயினாக வந்து என்னோடய கேசிங் கேஎலுக்காக இருக்கட்டும் சரி, டிஎலுக்காக இருக்கட்டும் சரி, மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. போர்டு வைஸாக நம்ம வந்து கொடுக்குறோம், கரெக்டாக சில நாள் உட்காரும், கரெக்டாக உட்கார்றப்ப நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஆறு மணிக்கு நம்மளுக்கு கரெக்டாக கொடுத்துட்ருக்கோம், கரெக்டாக உட்கார்றப்ப நான் சொல்கிறேன். அதே மாதிரி Kerala வுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக வர்றப்ப கரெக்டாக அந்த போர்டில் பாஸ் ஆகும் அப்படின்றத சொல்கிறேன். நம்மளுக்கு டவுட்டாக இருக்கும்போது தான் இதுலேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். மெயினாக வந்து நீங்கள் வந்து ஆல் போர்டை வந்து டார்கெட் பண்ணிக்கணும்பா. போர்டு வைஸாக நம்மளுக்கு ஒரு நம்பர் தெரிஞ்சு நம்ம மிஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஆல் போர்டில் வச்சோம்னா நம்மளுக்கு வின்னிங் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஒரே போர்டில் போட்டு ஒரே போர்டில் தான் வின்னிங் எடுக்கணும்னா ரொம்ப ரிஸ்க் நண்பா. நம்மளுக்கு ஒரே போர்டில் போட்டுட்டு நம்ம நம்ம கட்டி அது அடுத்த போர்டில் மாறி வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், எப்போதுமே பெட்டராக நம்ம ஆல் போர்டு ட்ரை பண்ணுறது தான் பெட்ரு. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சிங்கிள் போர்டில் ட்ரை பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், மெயினாக வந்து என்னோடய கெஸிங்கை ஆல் போர்டில் டார்கெட் பண்ணிக்கோங்க. சிங்கிள் போர்டு கரெக்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார் ஒரு நண்பர். அதாவது கேஎல்ல வந்து கெஸ்ஸிங் பண்ணியிருக்காரு, அது சேட் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து அவருக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து கரெக்டாக சில நாள் எடுக்கும்போது மட்டும் கரெக்டாக நான் சொல்லுவேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு வந்து நான் கரெக்டாக சொல்லிகிட்ருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக நான் வந்து கரெக்டாக ஏ போர்டு பி போர்டு கரெக்டாக வரும்னு சொன்னேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக சூப்பராக வந்திருக்கு. அது ஆறு மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு நாலு. இந்த மூணு அஞ்சு நாலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல் வின்னிங் எடுத்திருக்கணும்பா. மூணாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்டில் நாலாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக சிங்கிள் போர்டில் நம்ம வின்னிங் கிடச்சிருக்குன்பா. மூணாம் நம்பர் வந்து ஸ்ட்ராங்காக வந்து நான் ஏ போர்டில் சொல்லியிருந்தேன். ஏ போர்டில் வந்து மூணாம் நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பி போர்டில் வந்து அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டில் வந்து நம்ம வந்து அஞ்சாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சி போர்டில் நாலாம் நம்பரோட ஜீரோ வரும்னு எதிர்பார்த்தேன். அது நாலாம் நம்பர் வந்துருச்சு. ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் தானே நம்மளுக்கு சி போர்டு ட்ரிக்கும் வந்து கொஞ்சம் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. ஃபுல் வின்னிங் இதிலே கிடச்சிருந்துச்சுன்பா. நீங்கள் இதை இந்த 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 நம்பரை வந்து நீங்கள் வந்து நான் சொன்னது வந்து ஏ போர்டு ரெண்டு நாளாக நான் வந்து ஸ்ட்ராங்காக சொன்னேன்பா. ஏ போர்டு வந்து ரெண்டாம் நம்பர் வரும், ட்ரை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி பி போர்டில் ஒன்று ஆறு வரும்னு சொன்னேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறுலேருந்து ஒரு நம்பர் பி போர்டில் வந்துருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் நேற்று நான் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன், லிமிட்டடாக ட்ரை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வின்னிங் வந்துருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டுலேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் சொல்லியிருந்தேன். அஞ்சாம் நம்பர் நம்மளுக்கு வந்துருச்சுன்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்குன்பா. சூப்பராக போர்டு மாறாமல் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு கெஸ்ஸிங் கிடச்சிதுன்னா ஸ்ட்ராங்காக நான் சொல்லிடுவேன் நண்பா. நம்மளுக்கு மிஸ் ஆகும்போது தான் நான் வந்து டவுட்டாக சொல்கிறது, ஓகேங்களா. ஏன்னா நம்மளை நம்பி நீங்கள் ட்ரை பண்ணுறதுனால வந்து காசு இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து வரும் வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறேன், ஓகேங்களா. மெயினாக வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. என்னோடய கெஸ்ஸிங்கை ஸ்ட்ராங்காக கிடச்சதுன்னா கண்டிப்பாக நான் இந்த மாதிரி நான் சொல்லுவேன், ஓகேங்களா. உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். என்னால் யாரும் காசு இழந்துடக்கூடாது அப்படின்றதுனால தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறது, ஓகேங்களா. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணு அஞ்சு மூணு அஞ்சு வந்து இங்கேயும் கொடுத்துருக்கோம், இங்கேயும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். மூணு அஞ்சு வந்து ஏபி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு. அஞ்சு நாலு அப்படின்றது வந்து இங்கே கொடுத்துருக்கோம். இது வந்து பிசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு நாலு மூணு நாலு வந்து இங்கே கொடுத்துருக்கோன்பா. மூணு நாலு பார்த்திங்கன்னா ஏசி நண்பா. ஃபுல் வின்னிங்கு ரெண்டு செட்லேயும் கிடச்சிருக்குன்பா. ஒரு செட்டில் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க செட்டில் அப்படியே வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்குன்பா. சூப்பராக அன்றைக்கி ஒரு ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் நம்ம அடித்து சொல்லியிருந்தோம். நீங்கள் வந்து எல்லாத்தையும் போட்டு தள்ளியிருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கலாம்பா. ஃபுல் பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணு அஞ்சு நாலு அப்படியே மாறாமல் வெற்றி கிடச்சிருக்குன்பா. நான் வந்து மூணு அஞ்சு ஜீரோ மூணு அஞ்சு ரெண்டே இறங்கிரும் அப்படின்னு கூட எதிர்பார்த்து நான் வந்து இப்படி கொடுத்தேன். மூணு அஞ்சு மூணு அஞ்சு தான் கனெக்ட் ஆகிருக்கு. அது பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் நான் அப்படியே திருப்பி கொடுத்துருக்கலாம், மிஸ் பண்ணிட்டேன் நான். மூணு அஞ்சு நாலு மூணு அஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. அதனால தான் மூணு அஞ்சு மூணு அஞ்சு ஜீரோ மூணு அஞ்சு ரெண்டு அப்படின்றது கொடுத்தேன். மூணு அஞ்சு நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. மூணு அஞ்சு நாலு ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்குன்பா. சூப்பராக வந்து நம்ம வந்து ஃபுல் வின்னிங் எடுத்திருக்கோம். சரியாக நம்ம வந்து சொல்லியிருந்தோம். நம்ம வந்து அடித்து வந்து இன்றைக்கி வந்து சொல்லியிருந்தது நிறைய பேர் ட்ரை பண்ணிங்க ட்ரை பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து மூணு நாலு கனெக்ட் ஆகுது. நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக இன்றைக்கி வந்து நிறையா ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. இதில் வந்து மூணு நாலு பார்த்திங்கன்னா ஏசி, இது வந்து ஏபி, இது ரெண்டுலேயுமே ஏபி கனெக்ட் ஆகுதுன்பா.
நம்ம வந்து ஒரு ஃபுல் பாக்ஸ் வின்னிங் எடுத்திருக்கோம் நம்மளுக்கு இன்றைக்கி. அதுவும் பார்த்திங்கன்னா அப்படியே மாறாமல் கொடுத்துருக்கோம் நம்ம இன்றைக்கி வந்து நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்த நம்பர் வந்து நம்மளுக்கு வின்னிங் கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் அஞ்சு ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வரும்னு எதிர்பார்த்தது தான் சொன்னது தான் கரெக்டாக வந்திருக்குன்பா. ரொம்பவே சூப்பராக வந்து ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்ம அடித்து சொல்லியிருந்தோம், யார் வேணாலும் ட்ரை பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு மாதிரி தான் நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம நண்பர் ஃபாலோவர்கள் ஃபாலோவர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு, நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கலாம். மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு தெரியாது நண்பா. நான் கிடைக்கிறப்ப கன்ஃபார்ம் வரும் அப்படின்றது தான் சொல்லியிருந்தேன். மூணும் அஞ்சும் பார்த்தீங்கன்னா ஏபியில் கன்ஃபார்மாக சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டும் கன்ஃபார்மாக சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்திருக்கு. மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நான் பொறுப்பு இல்லை நண்பா. கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்திருக்கு, வின்னிங் கிடச்சிருக்கு. வெற்றி பெற்றிருந்தீங்க அப்படின்னா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்க தெரிவிச்சுக்கிறேன் நண்பா. அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல் நண்பா. இது வந்து ஒரு பொங்கல் பரிசு மாதிரி தான். அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு நம்மளுக்கு சுத்தமாக வந்து டோட்டலாக ஃபெயிலாக இருக்குது. அதாவது ஜீரோ தான் நான் வந்து உள்ளே வரும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் நேற்று நான் சொல்லியிருந்தேன் கெஸ்ஸிங்கில், அதாவது அந்த நிறைய கெஸ்ஸிங் வந்து மிஸ் ஆகுது, ஸ்ட்ராங்கான கெஸ்ஸிங். அதாவது ஜீரோ ஜீரோ மூணுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மூணாம் நம்பர் மட்டும் வச்சு கெஸ்ஸிங் எடுக்கிறதுனால நம்மளுக்கு மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஒன்றாம் நம்பர் கிடச்சிருந்தது, அதுவும் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. இந்த ஒன்று அஞ்சு மூணுமே எனக்கு கெஸ்ஸிங்கில் கிடச்சிருக்கு நண்பா. அதாவது வேறு வேறு கெஸ்ஸிங்கில் அது மூணாம் நம்பரை மட்டும் வச்சு எடுத்த கெஸ்ஸிங்கில் கிடச்சிருக்கு. அது நான் மூணாம் நம்பரை மட்டும் வச்சு எடுத்ததுனால நான் வந்து அது ஒரு நம்பரை வச்சு நம்ம கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம், இதில் வராது அப்படின்னு நினச்சி அதெல்லாம் கொடுக்காம விட்டேன். அது பார்த்திங்கன்னா ஒன்று அஞ்சு மூணுன்றது வந்திருக்குது, கிடச்சிருக்கு. நான் வந்து கொடுக்காம தான் விட்டுருக்கேன், மிஸ் ஆயிடுச்சுன்பா. சரி ஓகே, நம்மளுக்கு எட்டு மணிக்கு மிஸ் ஆகிருக்கு. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம்பா. நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு மணிக்கும் ஆறு மணிக்கும் சூப்பராக வெற்றி கிடச்சிருக்குன்பா. நல்ல ஒரு மாசான வெற்றி கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்பா. சரி வாங்க, பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் வாங்க. ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் ஏழு நாலு, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அஞ்சு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஜீரோ. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் கொடுத்துருந்தேன், நம்மளுக்கு அதுலேருந்து ஒரு நம்பர் தான் பாஸ் ஆகும்னு தெரியும், அதனால தான் ஒரு நம்பர் கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி ரெண்டு நம்பர் கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து ரெண்டு போர்டு இல்லை ஃபுல் பாக்ஸு, அதாவது ஃபுல் பாக்ஸ் அது மாதிரி வின்னிங் கிடைக்கவே வாய்ப்பு இருக்குது. அது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கும் போது கொண்டு வந்து தருவோம். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து போர்டு வைஸாக கரெக்டாக கொடு, இல்லைனா கொடுக்காத, கெஸ்ஸிங் போடாத அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் போ நேற்று பார்த்தீங்கன்னா நான் போர்டு வைஸாக கொடுக்க வேணாம்னு சொல்லி தான் அந்த கெஸ்ஸிங்கே எடுத்தது. ஏபிபிசிஎஸ்சியே பாருங்கள் இங்கே எழுதியிருக்கேன். ஒரு மணிக்கு நான் எழுதிட்டேன். அதாவது ஏபிபிசிஏசி பாக்ஸு ஆல் போர்டு மட்டும்தான் எழுதியிருந்தேன். இந்த இது வந்து எழுதவே இல்லை, நான் சிங்கிள் நம்பரில் எழுதவே இல்லை. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆறு மணிக்கும் பாஸ் ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசி மூணுமே பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசியை வந்து நான் இங்கே கொண்டு வந்து எழுதிட்டேன். ஏ ஏ போர்டு பி போர்டுலாம் எழுதவே இல்லை. இதிலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஏபிபிசிஏசிக்குன்ட்டு தனியாக இடம் கொஞ்சம் தள்ளி தான் எழுதியிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து இங்கே எழுதிட்டேன். இன் நம்ம வந்து கொஞ்சம் கெஸ்ஸிங் கரெக்டாக வருது நண்பா. கொஞ்சம் நம்ம நான் எப்போதுமே சொல்கிறது ஆல் போர்டு தான் டார்கெட் பண்ணிக்க சொல்லுறது என்னோடய கெஸ்ஸிங்கை. நம்மளுக்கு எப்போவாச்சும் வந்து நம்மளுக்கு கரெக்டாக போர்டு வைஸாக வரும். அதேமாதிரி பாக்ஸில் நம்மளுக்கு ரெண்டு நம்பர் கனெக்ட் ஆகும். ரெண்டு செட்டில் வந்து நம்மளுக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளாச்சும் பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்பா. அப்படி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆல் போர்டை மெயினாக டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது அதுதான். சிங்கிள் போர்டில் எனக்கு வின்னிங் கொடு, ஒரே நம்பரில் வின்னிங் கொடு அப்படின்னு கேட்டால் நான் எப்படி நண்பா கொடுக்குறது? என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரிக் எடுத்துகிட்டே இருக்கேன், கொடுத்துட்டே தான் இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வின்னிங் கொடுத்துட்டு தான் இருக்கேன். சரி வாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஏழு ஆறு ஏழு அஞ்சு ஏழு ஒன்று ஏழு ஜீரோ ஆறு ஒன்று ஆறு ஜீரோ அஞ்சு ஒன்று அஞ்சு ஜீரோ நாலு ஜீரோ. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ ஜீரோ ஏழுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு ஆறு ஒன்று ஏழு ஆறு ஜீரோ ஏழு அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு ஜீரோ நாலு ஆறு ஒன்று நாலு அஞ்சு ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு ஜீரோ ஏழு நாலு ஆறு ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு நாலு. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். ஒரு மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு எட்டு ஆறு மூணு ஆறு ஏழு ஆறு ஒன்று எட்டு ஏழு எட்டு ஒன்று ஒம்பது எட்டு மூணு ஏழு மூணு ஒன்று. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு எட்டு ஆறுன்னு வரலாம், மூணு எட்டு எட்டு மூணுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு ஏழு ஆறு எட்டு ஒன்று ஆறு மூணு ஏழு ஆறு மூணு ஒன்று ஒம்பது எட்டு ஏழு ஒம்பது மூணு ஒன்று. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ஏழு ஆறு எட்டு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்குன்பா. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஆறு மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க. நாளைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. எனக்கு பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பராச்சும் உள்ளே வரணுன்பா. ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ரெண்டு நம்பருமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டில் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த ஆறு எட்டில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் நண்பா. நம்ம வந்து ஆல் போர்டில் கொடுக்குற நம்பர் வந்து இந்த பி போர்டு ட்ரிக்கு. இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ரெகுலராக பாஸ் ஆகிட்டுருக்குது. ஆல் போர்டில் நம்ம கொடுத்துட்ருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டாம் நம்பர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குன்பா. நாளைக்கு எட்டாம் நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. லிமிட்டடாக ட்ரை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? எனக்கு ஸ்ட்ராங்காக தோணுது. வின்னிங் கிடைக்கிற வரைக்கும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஃபெயில் ஆனால் லிமிட்டடாகவே ட்ரை பண்ணுங்கள், ஜாஸ்தியாக யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி பதினஞ்சாச்சு. பதினஞ்சு நாளில் வந்து ரெண்டு நாள் தான் ஃபெயில் ஆகிருக்கு. மித்த பதி மதி பதிமூணு நாள் வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்போது அது ஃபெயில் ஆகுன்றது தெரியாது. பாஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கங்க. அதில் கிடச்சிருக்க நம்பர் எட்டாம் நம்பர் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. மிஸ் ஆனால் மூணாம் நம்பர் வரலான்பா. இல்லைனா ரெண்டு நம்பருமே சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் எட்டாம் நம்பர்.
மூணாம் நம்பரும் வரலாம், அதாவது போர்டு மாதிரி கூட வரலாம். மூணாம் நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங்காக இருக்குது. வேறு வேறு கெஸ்ஸிங்கில் மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து நம்மளுக்கு எட்டாம் நம்பர் ஆல் போர்டில் ஸ்ட்ராங்காக இருக்குன்பா. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் கிடச்சிருக்குன்பா. ஆறாம் நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி மிஸ் ஆனாலும் ஒம்பதாம் நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. எனக்கு தெரிஞ்சு ஆறாம் நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. லிமிட்டடாக ட்ரை பண்ணுங்கள். ஆறாம் நம்பர் கொஞ்சம் எனக்கு டவுட்டாக இருக்குது. ஆறாம் நம்பரும் வரலாம், ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா ஏ போர்டு கெஸ்ஸிங்கும் பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டு நாளாக நம்மளுக்கு வந்து பாஸ் ஆகிடுச்சு. நான் ஸ்ட்ராங்காக சொன்னது வந்து பாஸ் ஆகிடுச்சு. அதாவது ரெண்டு நாள் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடியே பாஸ் ஆகிட்டு இருந்தது நம்மளுக்கு வந்து. இது நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆறாம் நம்பர் கெஸ்ஸிங் வந்து கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணுறதுனாலும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள், வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பரும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிஸ் ஆனாலும் ஒன்பதாம் நம்பர், ரெண்டு நம்பரையுமே ஏ போர்டில் ட்ரை பண்ணுறதுனா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர், பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மிஸ் ஆனால் மூணாம் நம்பர். ஓகேங்களா? மூணாம் நம்பர் போர்டு மாதிரியும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இந்த மூணு நம்பர்லேருந்து மிஸ் ஆனால்தான் இந்த மூணு நம்பர்லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளரிக்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ஓகேங்களா? இந்த மூணு நம்பரும் ஸ்ட்ராங்கு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணுறனாலும் இந்த மூணு நம்பர்லேருந்து ஏதாச்சும் ஒன்று வச்சு ட்ரை பண்ணுறதுனாலும் ட்ரை பண்ணிக்கங்க. இந்த மூணு நம்பரும் ஸ்ட்ராங்கு தான். எனக்கு இந்த மூணு நம்பரில் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மூணாம் நம்பர், அதுக்கப்புறம் தான் ஆறாம் நம்பர். ஓகேங்களா? நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் ட்ரை பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா நம்மளுக்கு கிடைக்கிற நம்பரை மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் வந்து ஒரே போர்டில் ட்ரை பண்ணுறதுக்கு பதிலாக இப்போ நீங்கள் இதில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பி போர்டில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பி போர்டில் ஒரு பத்து சீட்டு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இதில் ஒரு அஞ்சு சீட்டும் இதில் ஒரு அஞ்சு சீட்டும் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு போர்டு மாறினா கூட கொஞ்சம் வின்னிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஒரே போர்டில் கட்டிட்டு நம்மளுக்கு போர்டு மாதிரி வந்துருச்சுன்னா கஷ்டமாயிரும். அதுக்காக தான் நம்ம ஆல் போர்டுன்றதே சொல்கிறோம். ஓகேங்களா? சப்போர்ட்டுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. ஆ எட்டாம் நம்பரை பி போர்டில் ஒரு பத்து சீட்டு வைக்கிறீங்க அப்படின்னா இதில் ஒரு ரெண்டு ரெண்டு சீட்டு வச்சிங்கன்னா கூட கட்டின காசாச்சும் நம்மளுக்கு வந்துடும்ல. போர்டு மாதிரி வந்தால் நம்பிக்கையாக இருக்குது, வந்துடும் அப்படின்னு தான் நம்பிக்கையாக இருக்குது. நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி கிடச்சிட்ருக்கு. நாளைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கலான்பா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு செட்டுமே கொஞ்சம் ஸ்ட்ராங் தான். ரெண்டு செட்டில் ஏதாச்சும் ஒரு செட்டாச்சும் உள்ளே வரணுன்றது ஒரு நம்பிக்கை இருக்குது, வரதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குன்பா. அதே மாதிரி இந்த பாக்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஒன்றாம் நம்பரும் கூட ஸ்ட்ராங், அதாவது இந்த மூணு நம்பரும் மிஸ் ஆனால் தான் இந்த மூணு நம்பரும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இங்கே சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறு மணிக்கும் கேஎலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணிக்கோங்க. ஆல் போர்டை மெயினாக டார்கெட் பண்ணிக்கோங்க. மற்றது எதுவும் டார்கெட் பண்ணி பண்ணுறீங்களோ இல்லையோ ஆல் போர்டை மெயினாக டார்கெட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ராங்காக கிடைக்கிறப்ப நான் சொல்கிறேன். ட்ரை பண்ணுறது ட்ரை பண்ணுற பண்ணாதது உங்களோட விருப்பம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் மூணு ரெண்டு மூணு நாலு மூணு ஜீரோ மூணு அஞ்சு ரெண்டு ஜீரோ ரெண்டு அஞ்சு ஆறு ஜீரோ ஆறு ரெண்டு ஆறு அஞ்சு. எனக்கு எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ஆறு ரெண்டுன்னு வரலாம், மூணு ஆறு ஆறு மூணுன்னு வரலாம், மூணு ரெண்டு வந்து ரெண்டு மூணுன்னு வரலாம். இந்த ஒரு மூணு நம்பருமே நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால மிக்ஸ் ஆகி தான் வருன்ற மாதிரி இருக்கிறனால அதனால வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த மூணு நம்பரை மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். எந்த பாக்ஸ் எந்த செட்டு வரும் அப்படின்றது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. எது வேணாலும் வரலாம் நண்பா, இல்லை ரெண்டு செட்டு கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கேசிங் நம்பர் கூட வரும் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு ரெண்டு ஜீரோ, மூணு ரெண்டு அஞ்சு, மூணு நாலு ஜீரோ, மூணு நாலு அஞ்சு, ஆறு ரெண்டு ஜீரோ, ஆறு நாலு அஞ்சு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு ஜீரோ, மூணு ஆறு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு, ரெண்டு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வரலாம், இல்லைனா ரெண்டு நம்பரும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. ரெண்டு ஆறு ரெண்டு நா ரெண்டு ஆறுலேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வரணும்பா. அப்படி தான் வந்து கெஸ்ஸிங்கில் கிடச்சிருக்கு. தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்மளுக்கு இந்த ஆறு மணிக்கு கிடைச்ச மாதிரி நம்மளுக்கு ஒரு மணிக்கும் எட்டு மணிக்கும் கிடைச்சிருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக சொல்லலாம். இருந்தாலும் ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து பாஸ் ஆகிட்டு தான் இருக்குன்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு பாஸ் ஆகிருக்கு, இதில் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு மெயினாக வந்து நீங்கள் ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கணும்பா. இதில் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்று ஒன்று தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் ஒன்று தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயினாக வந்து நான் என்னோடய கெஸ்ஸிங்கை வந்து ஆல் போர்டு டார்கெட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. எட்டு மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்க. சரி, ஓகேன்பா. அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க நண்பா. அப்போ தான் வந்து வியூஸ் அதிகமாக போகும்.